வியாபாரத்தில் பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு இறங்கியிருப்போம். ஆனால் ரொட்டேஷனுக்கே வழி இல்லாமல் திண்டாடிட்டு இருப்போம். உழைக்கிறதுக்கு தெம்பு இருக்குது, விடாமுயற்சியும் செய்கிறோம், முன்னேற்றம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? வியாபாரத்தில் பணத்தை பற்றிய என்ன அதிர்வலைகளை நீங்கள் மாற்றினால் மட்டும்தான் உங்கள் வியாபாரத்திலையும் உங்களுக்கு செல்வம் குவியும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களோட மனநிலை பணநிலையோட ஒரு ஃப்ரீக்குவன்சியோட கனெக்ட் ஆகணும். அந்த கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு சூட்சமமான பயிற்சியை 10 ஆண்டுகளாக 10,000க்கு மேற்பட்டவர்களுக்கு 15 நாடுகளில் நான் நேரடியாக நடத்தின ஒரு பயிற்சி தான் தன்னை உணரும் கலை, Panavalakali. இதில் கலந்து கொள்வதன் மூலமாக முதல்ல உங்களுக்கு மணி, ஃபேமிலி, பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் காணாமல் போகும். ரெண்டாவது ஸ்டெப், அதில் டே பை டேவாக நான் சொல்லக்கூடிய சில வழிமுறைகளை செயல்படுத்துனீங்க அப்படின்னா படிப்படியாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வங்கள் பெருகியே தீரும். 100% அகமாற்றம்தான் புறத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். உங்களோட வியாபாரத்தில், குடும்பத்தில், செல்வத்தில் செல்வ செழிப்பான நேர்மறையான அன்பான ஆனந்தமான வாழ்க்கையை உருவாக்கணும்னு நினச்சிங்கன்னா நவம்பர் 16 சென்னையில் நடக்கக்கூடிய ஒரு நாள் பயிற்சியில் கலந்துக்கங்க. 100 நாளில் 100% உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைத்தே தீரும். பயிற்சியை பற்றிய விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம்.